இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு உண்டான ராகு கேது பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிற்சி. இந்த ராகு கேது ராசிக்கு 6ஆம் இடத்த குருபார்வை உண்டு, 2ஆம் இடத்துல ராகு கேது, ராகு மற்றும் 8இல் கேது உண்டு. முதல்ல வேலையில் ஒரு மாற்றம் உண்டு. வெளிநாடு வெளிமாநிலம் சென்று வர வாய்ப்புகள் நிறைய பேர்த்துக்கு உண்டு. ஒரு இடம் அட்லீஸ்ட் ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸாக வர. 8ஆம் இடத்தையும் பார்க்குது. 8ஆம் இடங்கிறது அங்கே ராகுவும் இருக்குது குருவும் பார்க்குதா, ஒரு சின்ன ஒரு யோகம் இருக்குது. இது லாட்ரி யோகம் மாதிரி புதையல் யோகங்கள் ஒன்று, லாட்ரி அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இருக்கிற கேது பார்த்திங்கன்னா 4 2 கட்டம். ஒரு சிலருக்குலாம் அந்த இடத்த கொடுத்துட்டு வாங்குகிற யோகம்லாம் வருது, அதெல்லாம் வேகப்படுத்தலாம். சரி, இப்போ உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிற குரு என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். வேலையை பண்ணிட்டார். அவர் தானே உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி. 9ஆம் இடத்துல சனியும் இருக்குது. அப்போ 9 அப்படின்னாலே தொலைதூர பயணம், ஆன்மீக குருமார்கள், அப்புறம் படிப்பு சம்மந்தப்பட்டது, உயர்கல்வி, இதெல்லாம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு உண்டான ராகு கேது பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிற்சி இந்த ராகு கேது. ஏன்னா சனிப்பயிற்சி உங்களுக்கு சாதத்தை கொடுத்துட்ருக்கார். 2ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் இருக்கிற ராகு கேது என்ன பண்ணுறாரோ அதுதான் இந்த வருஷத்தோட நிலை. இந்த ராகு கேது நினச்சா உங்களை வளர்த்தவும் விட முடியும், தாழ்த்தவும் முடியும். இது மற்ற லக்ன தசாபுத்தி அடிப்படையிலும் சொல்லணும். ஆனால் 2 8ஆம் பாவத்தை கண்ட்ரோலில் வச்சுருக்கார். அவர் என்னென்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ராகு கேது பயிற்சி இந்த இடத்துல 12ஆம் இடத்தில் குரு பகவான், உங்கள் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான். இந்த காம்பினேஷன் எஃபெக்டில் இதை பார்க்குது. பொதுவாகவே குடும்பம், நேத்திரம், அதாவது கண், பொருளாதார ரீதியாக நமது பேச்சுக்கள், நமக்கு வருகின்ற வருமானங்கள், நம் கையிருப்பு பணங்கள், குடும்ப ஒற்றுமை அனைத்துக்கும் கேது பகவான் கண்ட்ரோல் எடுத்துக்கிறார். ரைட், 8ஆம் இடத்துல ராகுங்கிறது இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட், பூர்வீக சொத்துக்கள், நமக்கு வருகின்ற எதிர்பாராத வருமானம், லாட்ரி யோகங்கள், பூர்வீக சொத்துக்கள் இருக்கிற சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், இது மாதிரி எத்தனைக்கும் அவர் ரெஸ்பான்சிபிலிட்டி. இதில் எதாவது கொடுப்பார் இல்லை அப்படின்னு பார்ப்போம். இது காம்பினேஷன் எஃபெக்டில் தான் நம்ம பேச போகிறோம். ரைட், முதல்ல உங்கள் ராசியை நான் பேச போகிற டாபிக் பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்த குருபார்வை உண்டு, 2ஆம் இடத்துல ராகு மற்றும் 8இல் கேது உண்டு. முதல்ல வேலையில் ஒரு மாற்றம் உண்டு. வெளிநாடு வெளிமாநிலம் சென்று வர வாய்ப்புகள் நிறைய பேர்த்துக்கு உண்டு. ஒரு இடம் அட்லீஸ்ட் ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸாக வர வாய்ப்பு உண்டு. இது லக்ன ரீதியாக உறுதிப்படுத்தணும். இருந்தாலும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளிநாடு முயற்சி பண்ணுறது, வேறு ஊர் வெளிநாட்டில் முயற்சி பண்ணவங்க இந்தியாவுக்கு வர்றது, அட்லீஸ்ட் வேறு ஸ்டேட்டுக்கு ட்ரை பண்ணுறது, பூர்வீக தொட்டு வெளியூரில் முயற்சி பண்ணுறது, இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது நடக்கும்.
இது என்ன ஆகும்னா, இப்படி மாறும் பொழுது வேலை செய்யும் இடத்தில் ஒரு உயர் பதவி, டெசிக்னேஷனே மாறக்கூடிய அம்சம் உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா அடிமை மாதிரி வேலை செஞ்சது இந்த கடகராசி. கடகராசிக்கெலாம் பாவங்க. நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது நமக்கே ஒரு ஜாதகம் பார்க்கும்போது தெரியும், அவ்வளோ வேலை செஞ்சாங்க. ஒரு ஆசிரியராக இருந்தவர் அந்த ஸ்கூலில் இருக்க அத்தனை வேலையும் செஞ்சுட்டு இருந்தார். சரி, அவருக்கு தான் அப்படி ஆசிரியர், இந்த ஆசிரியருக்கே அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஒரு ஐடி ஜாபில் இருக்கவர் ஃபாரின் கிளைண்ட்டுக்கிட்ட பேசணும், மேனேஜர் சம்மந்தப்பட்டதும் பேசணும், கீழே ஒர்க்கும் ஆர்கனைஸ் பண்ணணும். ஒரு முடித்து ஃப்ரீயாகிறதுக்கே டைமிங், குடும்பத்தை டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் சம்பளம் கம்மி அவருக்கு. அப்படி கஷ்டப்பட்டாங்க. இது மாதிரி பேங்கிங் செக்டர் சொல்லலாம். அப்போ எல்லா துறையினருக்கும் கடகராசியாக இருந்தவங்களுக்கு உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவாக இருந்தது. இப்போ உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறது, தொந்தரவு கொடுத்தவங்க விலகிறது, தேவையற்ற வேலைகள் மற்ற பக்கம் போகிறது, தொந்தரவுகள் இதெல்லாம் இருந்தால் அப்படி விலகி கண் முன்னாடி நீங்கள் உங்கள் வேலை, உங்களை அதுக்குண்டான ஊதியம், அதுக்குண்டான ஆதாயத்தை பெறுகிற காலகட்டம். இந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போ கொஞ்சம் நல்ல நேரம் வந்திருக்கு, வேகப்படுத்த வேண்டிய நேரம். ரெண்டில் கேதுங்கிறது அந்நிய கிரகம்ங்க. இப்போ பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளிமாநிலம் சம்மந்தப்பட்ட பணங்கள் வருகிற காலகட்டமாக இருக்குது. ஆறுனா பிரச்சனை சம்மந்தப்பட்டது பேச்சுவார்த்தைகள் மூலம் சமாதானமாக ஒரு காலகட்டம் வந்தாச்சு. அப்போ காம்ப்ரமைஸ் நேரம். ரெண்டில் பொதுவாகவே கேது பகவான் இருக்கும்போது ஒன்றே ஒன்று கவனமாக இருக்கணும், பேச்சில் கவனம் தேவை. பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு இது உண்டு. நீங்கள் சொல்கிற சொல் மற்றவங்களுக்கு புரியாது ஃபஸ்ட்டு, அது மிகப்பெரிய மைனஸ் தாங்க. ரெண்டில் கேது கோச்சாரத்தில் வரும்பொழுது தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் பாயிண்ட் பாயிண்ட்டாக லாயர் மாதிரி இது மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க வேண்டி வரும். அப்போ புள்ளி விவரம் புலியாக மாற வேண்டிய காலகட்டம் இது உங்களுக்கு சினாரியோ. ஏன்னா பிற்காலத்தில் இது அத்தனையும் உங்களுக்கு தேவைப்படுகிறது. சரி, ரைட். இப்போ எட்டாம் இடத்தையும் பார்க்குது. எட்டாம் இடங்கிறது அங்கே ராகுவும் இருக்குது, குருவும் பார்க்குதா. ஒரு சின்ன ஒரு யோகம் இருக்குது. இது லாட்ரி யோகம் மாதிரி புதையல் யோகங்கள் ஒன்று, லாட்ரி அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல அந்தளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தி உங்கள் ரூட்டை ப்ராசஸ் பண்ணீங்க அப்படின்னா அப்கமிங் இயர்ஸில் வெல் செட்டில்டு அப்படின்னு சொல்லலாம். ஹை ப்ரொஃபைல் கேட்டகரியாக மாறிடலாம். எந்த ஒரு ஜாப் நேச்சரில் இருந்தால் கூட உங்களுக்கு அடுத்தடுத்த படிநிலை ரொம்ப கொண்டு போயிடும். பொதுவாகவே இந்த நேரத்தில் தான் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியது. பூர்வீக ரீதியான சொத்துக்கள், ஃபிக்ஸ்டு டெபாசிட் சம்மந்தப்பட்டது, அடகு வைத்த லாக்கர் நகைகள், அடகு வைத்த வீட்டை கட்ட முடியாத லோனை கட்டுறது, நகையை மீட்டெடுத்தல், இதெல்லாம் நடக்கும். இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கு, இந்த வீடு, இடம், வண்டி, வாகனம், சொத்து. இது கடகராசிக்காருக்கு போன டைம்லாம் பார்த்திங்கன்னா இருக்கிற வீடு நினச்சிட்டு தான் வாஸ்து குறையாக இருக்குமோ, செய்வனை வச்சுட்டாங்களா அந்த கடகராசிக்காரங்களுக்கு. அதாவது எதை பித்தா தின்னா பித்தம் தெளிய மாதிரி இருந்தாங்க இல்லையா, வீடு பிரச்சனையாக இருக்குமோ, அதான் இருக்குமோ. நான்லாம் அவங்க வீட்டில் வீடியோ எடுத்துகிட்டு வந்து கேட்டதெல்லாம் உண்டு. நேரில் வரும்போது ஒரு சிலர் வந்தாங்க, அவங்களுக்குலாம் சார் இதாக இருக்குமா அதாக இருக்கும் அப்படிலாம் இல்லைங்க, கால சூழ்நிலை இருக்குங்கன்னு சொல்கிற அளவுக்கு. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, ஒரு வீடு சம்மந்தப்பட்ட ஆதாயம் உண்டு, வீடு வாங்குகிற யோகம் இருக்குது. இல்லை ஆல்ரெடி வீடு இருக்கிறவங்க வாடகை வருமானம் வட்டி வருமானம் வர்ற மாதிரி ப்ராசஸ் பண்ணுறது இருக்குது. நிலம் சம்மந்தப்பட்டது இருக்குது. வண்டி வாகனத்தில் புதுப்பிக்கிற யோகம் இருக்குது. ஆக மொத்தம் போன வருஷம் இந்த பிரச்சனைக்கெல்லாம் இப்போ தீர்வு கிடச்சாச்சு. இப்போ வீடே இல்லாதவங்களுக்கு வீடு கட்டுற யோகம் இருக்குது, வீடு இடம் உண்டு, அரசு ஆதாயம் உண்டு, இங்கே தான் பதவி யோகங்கள் உண்டு. இதெல்லாம் நீங்கள் ப்ராசஸ் பண்ணிக்கங்க. ரெண்டில் இருக்கிற கேது பார்த்திங்கன்னா 4 2 கட்டம். ஒரு சிலருக்குனா அந்த இடத்த கொடுத்துட்டு வாங்குகிற யோகம்லாம் வருது, அதெல்லாம் வேகப்படுத்தலாம். சரி, இப்போ உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிற குரு என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். வேலையை பண்ணிட்டார். அவர் தானே உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி. 9ஆம் இடத்துல சனியும் இருக்குது. அப்போ 9 அப்படின்னாலே தொலைதூர பயணம், ஆன்மீக குருமார்கள், அப்புறம் படிப்பு சம்மந்தப்பட்டது, உயர்கல்வி, இதெல்லாம். அப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா PhD பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும், வெளிநாடு போய் படிக்கணும், மாஸ்டர்ஸ் படிக்கணும், ப்ராசஸ் பண்ண போகிறாங்க. அப்போ ஒரு தொலைதூரம் குடும்பத்தை விட்டு வேறு பக்கம் போய் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. இதில் GRE, IELTS, TOEFL இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் கொஞ்சம் நல்லபடியாக இருக்குது. அதான் ப்ராசஸ் பண்ணிக்கோங்க, இது கொஞ்சம் வளர்ச்சியாக இருக்கும். ஆக மொத்தம் தொலைதூர பயணங்கள் இருக்கிற காலகட்டம். இதில் ஒரு சிலருக்கு ஃபேமிலி ரீதியாக இருக்கிறவங்களுக்கே ஒரு சின்ன ஜாப் சேஞ்ச், ஜாப் இருப்பாங்க, ஒரு சின்ன ஒரு ஆன் சைட் போயிட்டு வாங்கன்னு சொல்லி வெளியே அனுப்பிடுவாங்க. ஒரு one month 2 months போயிட்டு வர மாதிரிலாம் இருக்குது. இது பார்க்கணும். ஹெல்த் வைஸ் பார்க்க வேண்டியது இருக்குங்க, அதை பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாராவது ஜாதக ரீதியாக பார்த்து தெள்ள தெளிவாக திருமணம் சம்மந்தப்பட்டது எப்போ வருமானம் வரும், எப்போ ஒரு நல்ல விஷயம் நடக்கும், ஹெல்த் ஃபேக்டரி எப்படி, அதெல்லாம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சரி, இப்போ 2ஆம் இடத்துல கேது பகவான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு, 8ல் ராகு. பொதுவாகவே கண் பல் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் தான் இந்த பற்கள் சம்மந்தப்பட்டது, கண்கள் சம்மந்தப்பட்ட முகத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வருகிற காலகட்டமாக இருக்குது. இந்த குடல் புண் அப்படின்னு சொல்லுவோம், நிறைய பேர்த்துக்கு இது மாதிரி தான் வந்தது. இதே இது 8ஆம் இடம்ங்கிறது ஆசனவாயை குறிக்கும். நிறைய பேருக்கு ஃபைல்ஸ் சம்மந்தப்பட்டது இருந்து பெண்களாக இருந்தால் யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, இதெல்லாம் பார்த்துக்கணும். ஹெல்த் வைஸ் பார்க்கணும். பொருளாதார ரீதியாக எல்லாமே ஓகே ஓகேன்னு சொல்கிறேன். ஹெல்த் வைஸ் பார்க்க வேண்டிய காலகட்டம். 12ஆம் இடத்துல சந்திரனுக்கு 12இல் குரு இருக்கணும். பண விரயம், சில மருத்துவ செலவுகள் இருக்கிற காலகட்டம். இதற்கு பரிகாரம் இருக்குன்னு நான் சொல்கிறேன். அது கண்டிப்பாக நிச்சயமாக பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. பண்ணால் தான் டெவலப் ஆகிறது. ரைட். திருமணத்தை பற்றி பேசுவோம். பொதுவாகவே திருமணம் சொல்கிறது உங்கள் ஏழாம் இடத்துல குருபார்வையோ இல்லை லக்னத்துக்கு 7 ஆண்னா சுக்கிரன், பெண்ணா செவ்வாய், இது குருபார்வை இருக்கணும். இப்போ உங்கள் ராசிக்கு குருபார்வை டேரெக்டாக வரல. ஆனால் இந்த குரு என்ன பண்ணுறாருன்னா அதிசாரமாக அக்டோபர் மாதத்தில் டிசம்பர் வரைக்கும் ஏழாம் இட்ட குரு பார்வைக்கிறதுனால குரு திருமணம் சம்மந்தப்பட்டதற்கு பொதுவாக இந்த நேரத்தில் ராகு கேது பரிகாரம் செஞ்சுக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 2இல் கேது 8இல் ராகு இல்லையா? ஜாதக ரீதியாக இல்லைனா கூட கோச்சார ரீதியாக ராகு கேது பரிகாரம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டு. இந்த ராகு கேது தோஷம் இருக்கும்போது ஃபஸ்ட்டு என்னென்ன தடைகள் இருக்கோ அத்தனை விளக்குறது பரிகாரங்கள் நிச்சயம் பார்க்கணும். இதில் கோயிலில் கல்யாணம் வைக்க வேண்டிய அம்சங்கள் நிறைய பேத்துக்கு வரும். இந்த மாதிரி ராகு கேது தோஷத்தில் நடப்பு தசையெல்லாம் ரொம்ப முக்கியம். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து அனலைஸ் பண்ணிங்க. நிறைய பேர்த்துக்கு தெரியும், சொல்லுவாங்க திருமணமே இல்லை, ரொம்ப வருஷமாக பார்த்துட்ருக்கோம். அடிப்படை விஷயம் பார்த்துருவாங்க. 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தமாக இருந்தால் மட்டும் பத்தாது. 7ஆம் அதிபதி நின்ற நிலை என்ன, ஏழுக்குரியவன் கூட யார் இருக்கா, சுக்கிரன் எப்படி இருக்கா, 12ஆம் இடம் எப்படி இருக்குது, 4ஆம் இடம் சுகத்தை அனுபவித்தல், சுகத்தை அனுபவிக்க விடுமா, ஃபேமிலி கம்ஃபர்ட், 2ஆம் இடம் குடும்பம், இத்தனையும் பார்க்க வேண்டியது இருக்குது. 2 7 ஒருத்தர் கெட்டு, 4ஆம் இடம் 4 12 கெட்டு இருந்தால் அவங்களுக்கு எப்படி ஜாதகத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கிறது? அப்போ அதுக்கு ஏதோ பரிகாரம் கொடுத்தாகணும். அது மாதிரி தடை இருக்கிறவங்களுக்கு பரிகாரம் தேவைப்படும். நட்சத்திர பொருத்தாண்டி பல பொருத்தங்கள் இருக்குது, அதையும் பாருங்கள். ரைட், மாணவர்களுக்கு இப்போ சொல்லியாச்சு. இந்த குறிப்பாக ஹெல்த் ஃபேக்டர் சொல்லியிருக்கோம். கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலை அதையும் கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணுங்கள். தந்தை மகன் உறவு கொஞ்சம் கவனம் தேவை. சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். கொஞ்சம் பேச்சின் மூலம் கருத்து இருக்கணும். ஏன்னா நீங்கள் வேகமாக போக வேண்டிய நேரம் அவங்க ஸ்லோ பண்ணுவாங்க. சனி இருக்கு இல்லையா, அப்போ அது புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. ஆனால் தாய் வழி உறவுகள் அதிகரிக்கிற சூழ்நிலை உண்டு. இப்போ விவசாயம் சம்மந்தப்பட்டிருக்கிறவங்க நல்ல காலகட்டம் இருக்கும். இந்த நேரத்தில் தான் மைண்டில் என்ன ஓடிட்டுருக்கணும், புது முயற்சிகள், இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட தோணிகிட்டு இருக்கும். ஏதோ ஒரு வகையில் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ப்ராப்பராக தெரிஞ்சுட்டு பண்ணுங்கள். இந்த நேரத்தில் தான் நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி டிக்கெட் வாங்குறது, புது தெரியாத பிஸ்னஸில் இன்வால்வ் ஆகிறது, ஒருத்தர் நம்பி பணம் கொடுக்குறது, வட்டிக்கு ஆசைப்படுறது, இதெல்லாம் நடக்கும். பட் இந்த நேரத்தில் இந்த 1 இயர் எல்லாமே ப்ராசஸ் ஆயிரும். லாங் டேர்மில் நிற்குமா அப்படின்னு பார்க்கணும். பொதுவாகவே லீகல் ப்ராசஸில் எல்லாமே பண்ணணும். அதனால் லீகல் டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் ப்ராசஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா தெரிஞ்ச இது பண்ணிக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை ஒப்பீனியன் கேட்டுக்கோங்க. ரைட், இப்போ ஒரு ராசி எண்கள் இருக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது 2 மற்றும் 9 3 இந்த எண்கள் நல்லாயிருக்கும். 3ஆம் நம்பர் மட்டும் குரு உங்கள் ராசியில் உச்சம் பெறும்போது பயன்படுத்திக்கணும். கஜகேசரி யோகம் இருக்கும்போது பயன்படுத்திக்கணும். மற்ற நேரத்தில் இந்த 3ஆம் நம்பர் வேண்டாம். இதை பயன்படுத்திக்கும் போது உங்கள் லாபஸ்தானம் தான் இருக்கிற காலகட்டமாக இருக்கும். அதற்கு பதிலாக நீங்கள் எப்போவுமே 6ஆம் நம்பர் பயன்படுத்திக்கங்க. எப்போவுமே இந்த கேது ராகையும் ராகு கேது பரிகாரம் கம்பல்சரி. அனைத்து வயதினருக்கும், ஆண் பெண் அனைவருக்கும் இந்த மூட்டு பிரச்சனை, ஹார்ட் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் பொதுவாக பார்க்க வேண்டியது நிறைய பேர்த்துக்கு இருக்குது. ஹெல்த் செக்கப் பொதுவாக உண்டு. நிறைய நல்ல விஷயம் இருந்தாலும் ஹெல்த்துங்கிற ஒரு பேராமீட்டர் மட்டும் நம்ம கவனமாக வச்சு, தவிர மற்ற எல்லாமே ஓகே ஓகேன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், அது தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு ஏஜ்டு பர்சனாக இருக்காங்க, அவங்கள பற்றி எப்படி இருக்குது, அவங்களுக்கு பொருளாதார நிலையாக இருக்கும், ஹாப்பியாக இருப்பாங்க. தொலைதூர பயணங்கள், இன்ப சுற்றுலாக்கள், ஆன்மீக குருமார்கள் சந்திக்கிறது, இது மாதிரி பயணங்கள்லாம் இருக்கும். ரைட், இப்போ இது சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். 3ஆம் இடத்துல சனி பார்க்கும் பொழுது எல்லா கம்யூனிகேஷனும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். நீங்கள் தான் பர்பஸாக புஷ் பண்ணணும். புஷ் பண்ணி புஷ் பண்ணி பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் அதை வேகப்படுத்துறதுக்கு உண்டான காலகட்டம் பாருங்கள். ரைட், பரிகாரங்கள் சொன்னதில் இன்னொரு பரிகாரம் உண்டு. இந்த சனி 9இல் வந்துட்டாலே பெருமாள் சம்பந்தப்பட்ட கோயில்கள் அடிக்கடி போகணும். ஏன்னா 9ங்கிறது தொலைதூரமாக இருக்கும்.
ஆன்மீக சனி அதர் ஸ்டேட்டுன்னு அர்த்தம். ஒன்று தமிழ்நாட்டுக்கு அதர் ஸ்டேட் அப்படின்னா சனீஸ்வரர் கோயில், பெருமாள் கோயில் திருப்பதியாக இருக்கலாம். அப்போ சனி சம்மந்தப்பட்ட சனிக்கிழமை கும்பிட்ற ஆஞ்சநேயர், பெருமாள், சனீஸ்வரர் இது மாதிரி வழிபாடு கொஞ்சம் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சனி உங்களுக்கு மாறிடுச்சு, பெரிய பாதிப்புகள் கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு பாக்கியஸ்தானம் ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக தான் கொடுக்குறோம். ஆக மொத்தம் வளர்ச்சியை நோக்கி செல்லுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.